உடம்புக்கு நல்லதுங்க சுவரொட்டி. ஒரு ஆட்டு சுவரொட்டியை வாங்கி கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாய் பொடி இது தூவி நல்லா கிளறி ஒரு குச்சிலேயோ ஒரு இதுலேயோ குத்தி தீயில வாட்டி நல்லா சுட்டு எடுத்துட்டு
ம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், மிளகாய் பொடி போட்டு வெங்காயம் எல்லாமும் பண்ணலாம்.
ம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டும் பண்ணலாம். நம்ம வெறும் சுவரொட்டியை மட்டும்தான் இது பண்ணுறோம்.
ம் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. வந்து சத்தான சுவரொட்டி வறுவல்.
இதோட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அடி பிடிக்கும். ஆ.
கொஞ்சம் மிளகா பொடி கலந்து தண்ணி,
ம். ம். நல்லா கிறிஸ்பியாக ஆனது ஆயிரும். கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மசாலா லைட்டாக.
கரம் மசாலா கொஞ்சம் லைட்டாக கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு கரம் மசாலா.
ம். ம். இல்லை வெறுமனே சாப்பிட்டுக்குவீங்க அப்படின்னாலும் சாப்பிட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. ரோஸ்ட் பண்ணி
சுட சுட சுவரொட்டி வறுவல்
எனக்கு சுத்தமாக இது பிடிக்காது, நான் சோத்தில் வச்சு சாப்பிட்ருவேன்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகமாகும், ரத்தம் ஊறும்.
அமர்த்திடவா? போதும்.